அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் குழந்தை பிறப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு பல பேருமே பல குழப்பம் இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் குழந்தை பிறப்பது நல்லது கெட்டது என கருத்தானது பரவலாக நிலவு வருது. சில பேர் பார்த்திங்கன்னா இது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா இது எதிர்மறையாக பார்க்கப்படுறாங்க. இதோட பின் விளக்கங்கள் என்ன, ஏன் இந்த ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் கெட்டது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோவில் பதில் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான மனிதர்கள் இருந்தாலும் கூட அனைவருமே ஒரே மாதிரியான குணம் மற்றும் தோற்றத்துடன் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விஷயத்தில் மாறுபட்டு இருப்பாங்க. இதில் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு குறிப்பிட்ட தேதியில் பிறந்தவங்களுக்கு பொதுவான குணங்களானது இருக்கும். அப்படி இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்களோட குணங்களையும் அவங்க எப்படி இருக்கும் என்பது பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் ஆட்டி படைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் முந்தைய மாதமே அறுவை சிகிச்சை செஞ்சு குழந்தை பிறக்க செய்யும் சூழலானது உருவாகிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஜோதிட ரீதியாக சூரியன் தந்தைக்கு உரியவர். இவர் கடகராசியில சஞ்சரிக்கும் போது இந்த குழந்தை பிறந்தால் இது ஆகாது அப்படின்னு அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. சூரியன் 12 ராசிகளில் பயணத்தை பொறுத்து மாதங்களானது சொல்லப்படுது. அப்படி சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்கும் காலம்தான் இந்த ஆடி மாதம். இது முக்கிய வழிபாட்டு மாதமாக ஆன்மீக மாதமாக கருதப்பட்டாலும் கூட ஆடி ஆகாத மாதம் அப்படிங்கிற கருத்து பரவலாக நிலவுகிறது. ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை ஆட்டி படைக்கும், பலவிதமான கஷ்டங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும் என பல பேரோட கருத்தாகவும் இருந்துட்டு வருது. இப்படி அனைவருமே பயப்படும் இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்களோட குணமானது எப்படி இருக்கும் அப்படின்னா, அனைவருக்குமே பயப்படும் அளவிற்கு தான் அவங்களோட குணமும் இருக்குமா அல்லது அனைவருமே பிடித்தது போல இருக்குமா அப்படிங்கிறது பல பேருக்குமே தெரிந்து கொள்ளலாங்க. ஆடி மாதத்தில் பிறந்தவங்களோட குணங்களை பார்த்தோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் குழந்தைகள் பிறந்தவங்க மிகவுமே சுட்டித்தனமாகவும் செய்யும் குறும்புக்கார குழந்தையாகவும் இருப்பாங்க. இளமை காலத்திலேயே இந்த சுட்டித்தனத்தினால பலவிதமான சேட்டைகளும் செஞ்சு அதனால் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளவும் செய்வாங்க. இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்க குழந்தைகள் தனித்துவமான ஒரு குணமும் உண்டு. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தால் கூட அதை தாங்கி கொண்டு அதிலிருந்து வெளியே வரும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பிரச்சனைகளில் சிக்கி கொண்டாலும் அதில் இருந்து வெளியே வரும் சூட்சமும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆடி மாதத்தில் பிறந்தவங்க பல வழக்குகளில் சிக்கிக்கொண்டு பிறகு அதிலிருந்து வெற்றி பெற்று வெளியே வருவதற்கான விஷயமும் தெரிந்தவங்க. இவங்க அனைத்து விஷயங்களிலுமே அவசரப்பட்டு கொஞ்சமும் யோசிக்காமல் உடனடியாக முடிவு எடுப்பது போல தோன்றும். ஆனால் நிறுத்தி நிதானமாக நன்கு யோசித்து தான் இவங்க பார்த்திங்களா அந்த முடிவை எடுப்பாங்க. அது பல நாட்களுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு அது புரிய வரும். இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் பிறக்கக்கூடியவங்க பொதுவாக உஷ்ணமான உடலை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க உஷ்ணம் தொடர்பான நோய்களால் இவங்க அடிக்கடி பாதிக்கப்படுபவங்க. வாழ்க்கையில் எதையுமே மிக திறமையாக செய்யப்படக்கூடியவங்க. இவங்க எப்போதுமே தங்களோட பெற்றோர்களை விட அதிகமும் படித்தவர்களாக இருப்பாங்க. பெற்றோர்களுக்கு புத்தி சொல்லும் அளவிற்கு அறிவு படைத்தவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய ஆடி மாதத்தில் பிறந்த நண்பர்கள். இருந்தால் கூட அவங்க முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது, குறிப்பாக வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது, வியாபார முதலீடு செய்வது போன்ற முடிவுகளை எடுக்கும்போது பெரியவங்களோட அனுபவசாலிகளோட ஆலோசனைகளை பெற்ற பிறகு தான் அவங்க எடுப்பாங்க. அப்படி எடுத்தால் வாழ்க்கையில் சறுக்கல்கள் இல்லாமல் வெற்றிகரமான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தின் மீதும் உறவுகள் மீதும் அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கற்பனை திறமானது அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும். ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது போன்ற கேள்விகளுக்கு பொதுவான பதில் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு மூட நம்பிக்கை மட்டுமே. ஆடி மாதம் அப்படிங்கிறது பொதுவாக மங்களகரமான காரியங்களை செய்யாமல் தள்ளி போடும் ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கூட இதில் எந்த உண்மையும் இல்லை. குழந்தை பிறப்பது ஒரு இயற்கையான நிகழ்வு. அதை எந்த மாதத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதோட இது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது அப்படிங்கிற கருத்தானது பரவலாக இருக்குது. இது ஒரு மூட நம்பிக்கை மட்டுமே, எந்த அறிவியல் ஆதாரமும் இதற்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. எந்த மாதத்தில் குழந்தை பிறந்தாலுமே அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே. அதை எந்த மாதத்துடன் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் கூட நல்ல குணங்களுடனும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதை வைத்து ஆடி மாதத்தில் பிறந்தால் கெடுதலாம் அப்படின்னு சொல்வது தவறு. குழந்தை பிறப்பு போன்ற ஒரு முக்கிய நிகழ்வில் மன அமைதி மிகவும் முக்கியம். இது போன்ற மூட நம்பிக்கைகளை நம்பி கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. அதே மாதிரி பார்த்திங்களா, இந்த ஆடியில் பிறந்தவங்க குடும்பத்தினர் மீதும் உறவுகள் மீதும் அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அபார நினைவாற்றல் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் யாரையாவது பிடித்து விட்டால் உடனடியாக அவங்ககிட்ட நட்பை ஏற்படுத்தி கொள்வாங்க. இவங்க நட்பு வட்டத்தில் அளவோடு இருப்பதும் பேசும்போது நல்லபடியாக யோசித்து பேசுவதும் நல்லது. பேச்சாற்றலில் இவங்களை அடித்து கொள்ள ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய ஆடி மாதத்தில் பிறந்த நண்பர்கள். பார்ப்பதற்கு பரமசாது போல தெரிந்தாலும் கூட தங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவது போன்ற சூழ்நிலை அமைஞ்சா அங்கிருந்து நழுவி சென்று விடுவாங்க. எப்போதுமே இவங்களை பார்த்திங்களா எதையாவது சிந்திச்சு கொண்டே இருப்பாங்க.
இவங்களை கில்லாடிகள் அப்படின்னு சொல்லலாம். யார் என்ன செஞ்சாலுமே கூட அதற்கு உடனடியாக பதிலளிக்க மாட்டாங்க. மனதில் வைத்திருந்து தக்க சமயத்தில் அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து திருப்பி கொடுப்பதில் வல்லவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். பிடிவாதம், சந்தேகம் குணம் இவங்களோட உடன் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. உணவு பிரியங்களாக இருப்பாங்க. மேலுமே ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து இறங்கிவிட்டால் அதில் வெற்றி பெறாமல் ஓயவே மாட்டாங்க இந்த ஆடி மாதத்தில் பிறந்தவங்க. அதே சமயம் இவங்களோட சோம்பேறித்தனத்தினால பல வாய்ப்புகளை தவற விடவும் இவங்க செய்வாங்க. பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னும் பண்டைய ஜோதிட நூல்கள் சொல்லப்படுது. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டாங்க. ஆடிப்பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆடி மாதத்தில் உலகம் முழுவதிலுமே உள்ள அனைத்து அம்மன் கோவில்களுமே விழா எடுத்து சிறப்பாக பக்தர்கள் வழிபாடு செய்வது வழக்கம். அதிலுமே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாட்களில் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அலைமோதும். ஆடி மாதத்தில் அம்பிகையிடம் என்ன கோரிக்கை வைத்து நம்ம வேண்டிக் கொண்டாலுமே அது அப்படியே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அம்பிகையின் வேண்டிய வரத்தை எல்லாமே பெற்ற ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வேண்டிக் கொண்டால் நம்மளுடைய விருப்பங்களும் அனைத்துமே நிறைவேறும். ஆடி தபசு, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு ஆகிய நாட்களில் துவக்கப்படும் காரியங்கள் தெய்வ அருளால் வெற்றியாக முடியும். ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்கிறதுனால அவள் மனம் குளிர்ந்து மழையை பெய்ய செய்து நிலமானது செழிக்க செய்வாள் என்பது கிராமப்புறங்களில் இருக்கும் நம்பிக்கையாகவே இன்னும் இருந்துட்டு வர ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு சிறப்பான மாதமாகவும் இந்த மாதம் மட்டுமல்லாமல் இதில் வரும் ஒவ்வொரு விழாவுமே சிறப்புடையதாகவும் சொல்லப்படுது. அம்மன் சிவனிடம் இருந்து தான் வேண்டிய 2 வரங்களையுமே பெற்றதாக ஊசி முனையில் தவம் செய்வதற்காக தேர்வு செய்த மாதம் இந்த ஆடி மாதமாகவும், இந்த மாதத்தில் அம்பிகை மட்டுமல்ல சிவனையும் வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. சிவனை வழிபடுறதுனால அம்பிகை போல நாமுமே வேண்டிய வரங்களை பெற முடியும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கை. சிவனை எப்போதுமே நீங்காம அவரோட உடல்ல சரிபாதியாய் பெற வேண்டும் அப்படின்னு சிவனையும் விஷ்ணுவையும் ஒரே ரூபமாக காண வேண்டும் அப்படின்றோம் அம்மன் தவம் செய்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். இதனால தான் சக்தி வழிபாட்டை அடிப்படையாக வைத்து அம்பிகையை மனம் குளிர செய்து வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான மாதமாகவும் சொல்லப்படுது. நட்சத்திரம், திதி, கிழமை என அனைத்து வகையிலுமே சிறப்பு பெற்ற இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதம் ரொம்பவும் புகழ் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாய காலம் துவங்கி விடுகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தன்னோட ரதத்தை தென் திசை நோக்கி பயணிக்க செய்யும் காலமாகவும், ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்கள் தட்சியானம், அதாவது தேவர்களாயின் இரவு நேரமாகவும், இந்த மாதத்தில் சந்திரனோட வீடான கடகராசியில சூரியனானவர் சஞ்சரிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதம் முதல் நாள் எத்தனையோ சிறப்பானதாகவும் அது அளவிற்கு ஆடி மாதம் கடைசி நாளுமே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தவங்க சிறப்பாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவங்களா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.